Hi hello all, welcome back to my channel Navi life style. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு Grandmother ப்ளவுஸோட cutting தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸியானது. ஸோ நிறைய ப்ளவுசஸில் வந்துட்டு இந்த மாதிரி கொக்கி வைக்காமல் பட்டன்ஸ் வந்து வைப்பாங்க. இந்த ப்ளவுஸில் கொக்கி தான் வச்சுருக்குறாங்க. ஸோ வாங்க நம்ம இப்போ இந்த ப்ளவுஸை எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நமக்கு கஸ்டமர் கொடுத்த ப்ளவுஸோட அளவு எவ்வளோ அப்படின்னா எண்பது பாயிண்ட் கிளாத் வந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கு. நம்ம கட்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கிறத ஃபுல்லாக இந்த மாதிரி விரித்து விட்டுருங்க. ஸோ விரித்து விட்டதுக்கப்புறம் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஹாஃபாக வந்து மடித்து போட்டுருங்க கிளாத்தை. நம்ம இப்படி மடிக்கிற அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் பாடி மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம இந்த கிளாத்தை வந்துட்டு மடித்து போடணும். ஸோ நமக்கு அளவு ப்ளவுஸில் அந்த அளவை எந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கீழே எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ஹார்ம் ஹோல்லேருந்து இந்த நெக்லைன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ப்ளவுஸை இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு நம்ம எப்போ எடுப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி arm hole to arm hole இந்த மாதிரி அளவு எடுத்து அதை டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு பதினாறு இன்ச் இருக்குது. ஸோ டபுளாக ஃபோல்ட் பண்ணணும் அப்படின்னா எட்டு இன்ச் வரும். ஸோ இந்த எட்டு இன்ச் அளவு கூட ஒன் இன்ச் டாட்காகவும் plus one and half inch வந்து எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ்க்காகவும் so ten and half inch வந்து நம்ம இந்த கிளாத்தை ஃபோல்ட் பண்ணி எடுக்கணும். ஸோ கீழே இருந்து மேலே வரைக்குமே நம்ம இந்த டென் அண்ட் ஆஃப் இன்ச்சை ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாத்தில் தான் நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு அதை இதை அப்படியே நாலாக டிவைட் பண்ணி மடிக்கணும். ஸோ எப்படி மடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத மேல் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே கீழ் பக்கமாக எடுத்து போட்டுருங்க. ஸோ நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ கீழே ஒரு மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு, I mean one point five இன்ச்சில் ஒரு லைன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு ப்ளவுஸோட ஹைட் மோஸ்ட்லி இந்த மடித்து போடுற அளவு அப்படியே தான் கட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இருந்தாலும் நீங்கள் ப்ளவுஸோட ஹைட் மெஷர் பண்ணிடுங்க. ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்க்கு இப்போ நெக்கோட அளவு எடுக்கணும். நம்ம எப்போவும் எடுக்கிற மாதிரி டேப்பும் அண்ட் ஸ்கேல் யூஸ் பண்ணி நெக்கோட ஹைட் எவ்வளோ அப்படிங்கிறத மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ப்ளவுஸோட நெக்கோட பேக் நெக்கோட லென்த் எவ்வளோ அப்படின்னா ஃபோர் இன்ச் இருக்குது. அண்ட் வித்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா டூ இன்ச் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு எப்போவுமே டூ அண்ட் ரெண்டே கால் இன்ச் வந்து கொடுப்பேன். ஸோ அதே மாதிரி நெக்கோட இறக்கம் ஃபோர் இன்ச் கொடுத்துருக்குறேன்.
நெக்ஸ்ட்டு நெக்கோட டெப்த்து வந்துட்டு ரெண்டே கால் இன்ச் கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களுக்கு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதோ அதே அளவே கொடுத்துக்கோங்க. ஸோ நான் ரெண்டே கால் இன்ச் வந்து கொடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஷோல்டரோட அளவு எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட அளவு எவ்வளோ மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் இன்ச் இருக்குது. ஸோ நான் ரெண்டே கால் இன்ச் இல்லை ரெண்டு இன்ச் கொடுத்துக்கலாம். ஸோ நான் மெஷர்மெண்ட் சேர்த்து பண்ணுறதுனால ரெண்டே கால் இன்ச் வந்து கொடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட்டு ஆம் ஹோலோட அளவு கீழேருந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மேலே மெஷர்மெண்ட்காக ஸ்டிச்சிங்க்காக ஒரு கால் இன்ச்சு சேர்த்துட்டு இப்போ நம்ம லைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டோட சீம் அலவன்ஸ் எல்லாம் எப்படி ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது நான் தனியாக செப்பரேட்ஸ் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ லைன்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இதுக்கப்புறம் நம்ம நெக்கும் ஆம் ஹோலோட ரவுண்டும் தான் வரையணும். ஸோ நெக் வந்து ரவுண்ட் நெக் தான், ரவுண்ட் நெக் வரைஞ்சாச்சு. ஆம் ஹோல் அளவு வந்துட்டு இவங்க கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஸோ நான் ஒன் இன்ச் கொடுத்து ஆம் ஹோலோட வளைவு வந்துட்டு வரைஞ்சிக்கிறேன். ஃப்ரீயாக வரைய வரலை அப்படிங்கிறவங்க ஆம் ஹோல் ஸ்கேல் இருக்குது. ஸோ அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரவுண்ட் வந்து நல்லா நீட்டாக கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டோட நெக் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணணும். ஸோ அதுக்குமே நம்ம பேக் நெக் எப்படி மார்க் பண்ணி எடுத்தோமோ அதே மெத்தடில் தான் ஃப்ரண்ட் நெக்கும் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு ஃபோர் அண்ட் ஆஃப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வச்சு பார்த்து எடுங்க. நமக்கு ஃபோர் அண்ட் ஆஃப் இன்ச் இருக்குது. ஸோ அதையுமே நம்ம இந்த இதே போர்ஷனில் தான் மார்க் பண்ணணும். ரெடி அளவு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து மார்க் பண்ணுங்கள். சீம் அலவன்ஸ்லேருந்து மார்க் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ மார்க் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் நெக்குமே நம்ம வரைஞ்சி எடுத்துட்டோம். ஸோ கீழே மெஷரிங்க்காக பேக் நெக்கோட மார்க்கிங் மட்டும் லைட்டாக கொடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு எப்போவுமே பேக் நெக் தான் கட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேக் நெக்கை ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் ஷோல்டர் வந்துட்டு நான் இப்போவே ஆம்ஹோல் உள்ள கட் பண்ணதுக்கப்புறமா ஷோல்டர் வந்துட்டு இப்போவே நான் செப்பரேட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி செப்பரேட் பண்ணாதீங்க. நம்ம ஸ்லீவுக்கு வளைவு கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா செப்பரேட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நெக்லைன் வரைய கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிறது மேலே இருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டு, கீழே இருக்கிறது வந்து பேக் பார்ட். ஸோ கீழே இருக்கிற பேக் பார்ட்டில் நம்ம எந்த கரெக்ஷனும் பண்ண தேவையில்லை, அப்படியே எடுத்து வச்சுருக்குறோம். ஸோ மேலே நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்துட்டு நெக்லைன் இன்னும் கட் பண்ணணும், ஆம்ஹோலோட குழிவு கட் பண்ணணும். ஸோ மறக்காமல் கட் பண்ணிடுங்க. நெக்கோட டெப்த் கொடுத்துருந்துருப்போம், அதே மாதிரி ஆம்ஹோல் வளைவும் கொடுத்துருந்துருப்போம். ஸோ அதை மறக்காமல் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டில் நேராக ஒரு கட்டிங் கொடுத்துருங்க. லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ணிட வேண்டாம். ஸ்டிச் பண்ணும்போது தெரியும் ஏன் நான் லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ணாமல் ஆஃப் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவுக்காக வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த கிளாத்தை நாலாக மடித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த இதில் நம்ம எப்போவும் நார்மலாக ப்ளவுஸுக்கு கட் பண்ணுவோம் பார்த்திங்களா, மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்லீவ் கட்டிங் அந்த மெத்தடில் தான் ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ண போகிறோம். ஸோ எப்பவும் போல் கீழே மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு one and half inch mark பண்ணுவோம். அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் அப்படியே வச்சு ஸ்லீவோட அகலம், ஸ்லீவோட ஹைட், அப்புறம் ஆம்ஹோலோட ரவுண்ட், இது எல்லாமே அப்படியே மார்க் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது ரொம்பவே ஈஸி. ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் சுருங்கி இருந்தது அப்படின்னா மறக்காமல் பிகினர்ஸ் வந்துட்டு அயன் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கட்டிங் போட்டிங்க அப்படின்னா கட்டிங் வந்துட்டு கரெக்டாக வரும். ஸோ ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வருது, துணி வந்துட்டு கிளாத் அக்சஸ் ஆகிருக்கு அந்த மாதிரி சொல்கிறவங்க இந்த மெத்தடில் கட்டிங் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி சுருக்கம் எதுவுமே வராமல் நீட்டாக வந்து கிடைக்கும். ஸோ மறக்காமல் ஸ்டிச்சிங்க்கு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நமக்கு கிளாத் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ பிரித்து விட மாட்டாங்க மோஸ்ட்லி அளவு இந்த ப்ளவுசஸ் எல்லாம். ஸோ அவங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது ரேர் தான். ஸோ நமக்கு இந்த அளவே போதுமானது. விருப்பம் இருக்கிறவங்க இங்கே கிளாத் வந்து அட்டாச் பண்ணணுன்னா அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஸ்லீவ் அப்படியே நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உள் வளைவு விருப்பம் இருக்கிறவங்க அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அந்த மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் இன்ச்சுக்கு லைன் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வரும். மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் உள்வளைவு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கா கால்குலேட் பண்ணணும், அதை எப்படி அளவுகளெல்லாம் மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம ப்ளவுஸோட எல்லா பார்ட்டுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். நம்ம ஆம் ஹோல்லேருந்து கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த எக்ஸஸான கிளாத்தில் தான் நெக்லைன் வந்து வரைய போகிறோம். ஸ்லீவில் கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற கிளாத்தில் தான் பட்டி பட்டி பீஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் இது நெக்லைனில் கட் பண்ணி எடுத்தது front and back neckline. Next front and back. So இப்போ நம்ம ஃபுல் ப்ளவுஸுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.